Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்துசாமி. இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பேச இருக்கிறோம். எப்படி தமிழ்நாட்டுல சினிமா உலகம் என்கிற ஒரு பெரிய உலகம் இருக்குதோ, அதே மாதிரி அதற்கு கொஞ்ச அளவும் குறையில்லாமல் நாடக உலகம் ஒண்ணு இருக்கு. இங்க கூத்தாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தைகளை கொண்டு கலை கூத்தாடுகிற ஒரு மிகப்பெரிய கூட்டமாக நாடக குழுக்கள் இருக்கு. ஹரிச்சந்திரா மயான கண்ட நாடகம், வள்ளி திருமண நாடகம், கதம்ப நாடகம், பெரிய கருப்பு சின்ன கருப்பு நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்கள்ல கிராமப்புற பகுதிகளில் ஒரு கோயில் திருவிழா, ஒரு ஆலய திருவிழா, இல்ல அப்படி ஏதோ ஒரு நிகழ்வு அப்படின்னா முதல்ல அவங்க எல்லாம் பிக்ஸ் பண்றது நாடகங்களை தான். இன்றைக்கும் உயிர்ப்போட இருக்குது. அதுல குறிப்பா சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, இந்த மாதிரியான சங்கரன்கோவில், இது மாதிரியான சுத்தி இருக்கிற பகுதிகள் எல்லாம் மிக சிறப்பாக அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸோட இன்னைக்கும் உயிர்ப்போட இந்த நாடகங்கள் இருக்குது. சினிமா தாக்கத்தை விட இந்த நாடகங்களுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனாலதான் நிறைய மேடை நிகழ்ச்சிகள்ல மேடை பாடகர்கள் இன்றைக்கு அதுல ஒரு அது ஒரு கலை நிகழ்ச்சி போல கொண்டு போறதுக்கு காரணம் இந்த நாடகத்தினுடைய ஒரு தாக்கம். சரி, அதுக்கும் இப்ப இதுக்கும் என்னவா இருக்குன்னா, ஒரு காலத்துல மேலோங்கி இருந்த இந்த நாடக கலை இன்றைக்கு ஓரளவுக்கு இந்த நவீன காலத்தினால சுருங்கி இருக்கு. ஆனா அதனுடைய வியாபாரம் எந்த அளவும் சுருங்கலை, இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்குது. இன்னைக்கும் ராஜா ரங்கப்பாட் போன்ற நாடகங்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய நாடகங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியான நாடகங்களும் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இருக்கும். ஏன் இதை நான் இப்ப சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல நாடகங்களுடைய நேரடி ஒளிபரப்பும் அந்த நாடகங்களுடைய தொகுப்பும் போடப்படுது. யூடியூப், Facebook போன்ற வலைத்தளங்கள்ல அது போடப்படுது, பகிரப்படுது. அது ஒரு குறிப்பிட்ட இந்த கொரோனாவுக்கு பிறகு ஏற்பட்ட மாற்றங்கள்னால இந்த நாடகங்களுடைய இதுவும் நேரடியா சமூக வலைதளங்கள் மூலமா வருது. இதுக்கு முன்னாடி அது இல்லை. கொரோனாவுக்கு பிறகு இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த நாடக நடிகர்கள்ல ஒரு பெரிய ஃபேமஸான நாடகர்னா அந்த நாடக சங்கங்கள் அளவுல, அந்த ஒரு வட்டார அளவுல அவங்கள தெரியுமே தவிர, இந்த நாடகத்துல இந்த சினிமா மாதிரி இல்லை, நாடக கலைஞர்களாக இருப்பவர்கள் நேரடியாக பாடக்கூடியவர்களாகவும் அதை உச்சஸ்தாயில பாடுறவங்களாகவும் இருக்கணும். இப்படி பல விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கு. இப்ப சூப்பர் சிங்கர்ல கூட ஒரு நாரதர் வேஷம் போடக்கூடியவர் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பாடகரா, முத்துமணி அப்படிங்கிறவரு ஒரு மிகப்பெரிய பாடகரா இன்றைக்கு வலம் வராரு. இன்னைக்கு வெளிநாடுகள் எல்லாம் போய் அவருடைய கலை நிகழ்ச்சிகள்லாம் பண்றாரு. அதே மாதிரி இன்றைக்கு தாமரை செல்வின்னு சொல்லப்படுறவங்க பிக் பாஸ்குள்ள இந்த நாடக கலையில இருந்தா உள்ள போனாங்க. இன்றைக்கு சீரியல் எல்லாம் நடிச்சுக்கிட்டு அவங்களும் இன்னைக்கு பொருளாதார ரீதியா கொஞ்சம் வசதியோட இருக்கிற மாதிரியான அதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்படிப்பட்ட அந்த நாடக கலையில இன்றைக்கு ஒரு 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 விஷயம் பேசப்படுது. ஒரு கடந்த ஒரு ஒரு ஒன்றரை வருட காலங்களாக அந்த இந்த யூடியூப் மூலமாக இந்த நாடகங்கள் பகிரப்படுறதுனால ஒரு அந்த நாடக ரசிகர்கள் மத்தியில அந்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே ஒரு ரெண்டு பேரை நல்லாவே தெரியும். யார் அப்படின்னா, இன்னைக்கு எப்படி மேற்கத்திய சினிமாக்கள்ல லாரல் ஹார்டிய சொல்லுவாங்களோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல கவுண்டமணி செந்தில சொல்லுவாங்களோ அதே மாதிரி அதுல ஒரு ரெண்டு பேரை சொல்லுவாங்க. ராதாகிருஷ்ணன் அண்ட் மருதமணி, MK Radhakrishnan அப்படிங்கிற ஒரு ஆளும் மருதமணிங்கிறவரும் சேர்ந்து நடிப்பாங்க. மருதமணி என்பவர் ராதாகிருஷ்ணனை விட வயதுல கொஞ்சம் மூத்த நபர். அவருக்கு ஒரு 45 வயது. அது இவருக்கு அவருடைய வயது கொஞ்சம் கம்மியானவர் தான். இப்படி ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. இது மிக கொஞ்சம் மருதமணியின் நடிப்பு வந்து, மருதமணி அப்படின்னா வடிவேல பார்த்த உடனே நிறைய பேருக்கு எப்படி ஒரு சிரிப்பு வருமோ அது போன்ற உடல் அவயங்களை அங்க அவயங்களை உடையவர் தான் மருதமணி. மருதமணி நேச்சுரலாவே இந்த பாடி லாங்குவேஜ்ல சிரிக்க வைக்கிறதுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி அவருக்கு அது இயற்கையாக அமைந்திருக்கு. அதுலயும் அவர் கை தேர்ந்தவரா இருக்கார். ஒரு நல்ல நகைச்சுவையாளரா, நகைச்சுவை நடிகரா அவருடைய அங்க அசைவுகளை நம்மளை சிரிக்க வைக்கும். அந்த மாதிரி அவரு நடிக்கிறார். அவரோடு கூட நடிக்கிறவர் தான், நடிச்சுக்கிட்டு இருந்தவர் தான் அந்த ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர். ராதாகிருஷ்ணன் அந்த கோமாளி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து நடிப்பாரு. அவரு தான் ஃபர்ஸ்ட்ல வருவாரு. அவரு தன்னையே மிகப்பெரிய பப்புன்னு சொல்லிப்பாரு, தான் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் நடிகன்னு சொல்லிப்பாரு. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுல அவர் முழுக்க முழுக்க ரெட்டை அர்த்த வசனங்கள் அதிகமாக பேசுவாரு. ரொம்ப கொஞ்சம் பிற்போக்குத்தனமாகவும் இந்த ராதாகிருஷ்ணன் பேச்சு இருக்கும். இவரு அந்த மருதமணியை அவருடைய தோற்றத்தை வைத்து பாடி ஷேமிங் பண்ணுவார். இந்த மூஞ்ச பாருங்க, 10 நாளைக்கு சோறு திங்க முடியுமா அப்படின்லாம் காட்டுவார். இது மாதிரி நிறைய அந்த நீங்க நாடகத்துக்குள்ள போனீங்கன்னா அதை பார்க்கலாம், நீங்க பார்க்கலாம். நிறைய நாடக இது இருக்கு. கோமாளி ரசிகன்னு ஒரு யூடியூப் பக்கம் இருக்குது. அப்புறம் இந்த நாடகக்கலை உலகம்னு ஒண்ணு இருக்குது. இன்னும் நிறைய நீங்க போய் நாடகம்னு டைப் பண்ணீங்கனாலே தமிழ்ல ஏகப்பட்டது இன்னைக்கு வந்துருச்சு. இந்த கொரோனாவுக்கு அப்புறம் நிறைய பேரு அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படியேப்பட்ட அந்த சூழல்ல இவங்க ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிட்டு இருக்கும்போது இவர் முன்னாடியே வந்துருவாரு. இந்த தொடக்கத்திலேயே ராதாகிருஷ்ணன் வந்து மக்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. அது மக்களுக்கு போர் அடிச்சு போயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே அதை பாக்குறப்ப அது அவரு பேசிக்கிட்டே இருக்கிறதுல கொஞ்சம் வளவளா கொலகொலான்னு பேசுவாரு, மற்றவங்களை எல்லாம் தாக்கி பேசிட்டு இருப்பாரு, கொஞ்சம் தற்பெருமையா கதையை விட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்ப நமக்கு அது வந்து கொஞ்சம் போர் அடிக்கும். அப்ப இயற்கையாவே மருதமணி வரமாட்டாரா? ஏன்னா அந்த மருதமணி வரும்போதே தன்னுடைய அவருடைய உடல் மொழி நமக்கு சிரிக்க வைக்கும். வரும்போது அவர் போட்டு வர ஒரு கெட்டப்பு அது ஒரு வித்தியாசமா இருக்கும். அப்ப இந்த ராதாகிருஷ்ணன் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் மருதமணி கொடுக்கிற பதிலு அது ஒரு நகைச்சுவையா இருக்கும். இவர் என்ன பாடி ஷேமிங் பண்ணாலும் அதை ரொம்ப கேஷுவலா எடுத்துப்பாரு. அதை அழகா அதை ஒரு நகைச்சுவையாக மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து மருதமணிக்கு உண்டு. அதனால மருதமணி வரலையா, மருதமணி எங்க, மருதமணியை வர சொல்லுங்கன்னு கீழே இருந்து மக்கள் கத்துவாங்க. நீங்க அந்த நாடகத்தை வீடியோக்கள்ல பாத்தீங்கன்னா தெரியும், கீழே இருந்து கத்துவாங்க, நான் மருதமணி வர சொல்லுங்க, மருதமணியை வர சொல்லுங்க. இது ஒரு ஒரு நடிகனுக்கு வந்து சாதாரணமா ஒரு நடிகனோட போட்டி போட்டு ஜெயிக்கிற மனநிலை வரலாம். ஆனா ஒரு மனிதனுக்கு ஒரு பிரபலம் உருவாகுதுங்கிறப்ப தானா சில நடிகர்களுக்கு அந்த பொறாமை உணர்வு வரும். இப்ப சில நடிகர்கள்லாம் ஸ்பாட்ல தன்னை விட ஒரு நடிகர் பக்காவா நடிகர், ஆனா அவனை நடிச்சு ஸ்கோர் பண்ணுவாங்க. இன்னைக்கு இவரு பசுபதி சொல்லுவாரு, எனக்கு சவாலான இதா இருக்கும் விக்ரம் நடிக்கும் போது அப்படிம்பாரு. அதே மாதிரிதான் ஒரு மற்ற நடிகர்கள் ஒரு நல்லா ஸ்கோர் பண்றாங்கன்னா இவரு பசுபதியும் ஒரு மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி அதை வெளில கொண்டு வருவார். அதே மாதிரி வடிவேலை சுத்தி எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும் வடிவேலு அவர்களை விட மிக சிறந்த ஒரு காமெடி பண்ணி அந்த அந்த இடத்துல அவர் தனியா தெரிவார். இப்ப அது மாதிரிதான் இருக்கணும். ஆனா இவருக்கு அது இயற்கையாவே பொறாமையா இருக்கும் போல இருக்கு. மேடையிலேயே அந்த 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 வெறுப்பை அந்த நடிகர் அந்த ராதாகிருஷ்ணன் வந்து வெளிப்படுத்துவார். எப்படி வெளிப்படுத்துவார்னா, அவனை ஒரு மணி நேரம் இங்க வந்து நிக்க சொல்லுங்களேன் அப்படின்லாம் சொல்லுவார். இந்த வார்த்தைக்கு நான் சொல்றேன், ஒரு மணி நேரம் அவனை வந்து நிக்க சொல்லுங்க, நான் 1,00,000 தரேன் அப்படின்லாம். அந்த இதெல்லாம் அப்படியே ஷார்ட்ஸுக்கெல்லாம் வீடியோக்கள்ல இருக்கு. அது வந்து அந்த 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 இதுல இருந்து, ஏன்னா அவருக்கு இவ்வளவு பெரிய ஃபேம் உருவாயிடுச்சு, ஒரு புகழ் உருவாகுதுங்கிறத பொறுக்க முடியாத தன்மை என்பதை நம்மளால அதை நீங்க தொடர்ச்சியா அந்த நாடக இதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்படி எல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் அவர் வந்துட்டாருன்னா அவர் ரொம்ப நீ வரும்போது உனக்கு வடை வாங்கி கொடுத்தல, டீ வாங்கி கொடுத்தேன், அது ஒரு அவர் ஒரு வாகனம் வச்சிருக்காரு, அந்த கார்ல இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வர்றாரு. இவரும் அந்த கார்லயே பயணம் பண்றதுனால இடையில டீ காஃபி குடிச்சா அதுல ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா அதை எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அந்த மேடையில சொல்லி காட்டக்கூடிய ஒரு பண்பு உள்ளவர் தான் அந்த ராதாகிருஷ்ணன். அதை காமெடியா அவர் எடுத்துக்கிட்டு அப்படியே போயிடுவாரு.
இப்படியே ரெண்டு பேரும் அந்த நாடகம், அந்த நாடக உலகத்துல அந்த மற்ற விஷயங்களை பாக்குறாங்களோ இல்லையோ, அந்த பப்புனா வரக்கூடிய மருதமணியோடைய நடிப்பையும் அவருக்கு உறுதுணை ஒத்துழைப்பா இருக்கிற அந்த ராதாகிருஷ்ணன் நடிப்பையும் பார்க்க ஒரு கூட்டம் வரும். இதுல ராதாகிருஷ்ணன் தனியா பிலாசபி எல்லாம் பேசுவாப்புல, ரொம்ப அது ஒரு பிற்போக்குத்தனமான விஷயமா இருக்கும். இதுதான் ஆம்பளைங்களை போட்டு இது ஆம்பளைங்க வந்து பொம்பளைங்களை போட்டு பொழக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவாரு. அது ஒரு ஆண் ஒரு பெண்ணை அடிக்கிற விஷயங்கள் எல்லாம் அப்படி பேசுவாரு. இதுல நாட்டு நடப்புல சில விஷயங்களை அவருக்குரிய பார்வையில், அது ஒரு பிற்போக்குத்தனமான பார்வையில அதை பேசக்கூடியவராதான் அவரு இருப்பாரு ராதாகிருஷ்ணன். அந்த நாடகங்கள் போய் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, திடீர்னு ஒரு கடந்த ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கல. என்ன நடிக்கல அப்படின்னு சொன்னா, ரெண்டு பேரும் அவரு தனியா ராதாகிருஷ்ணன் நடிச்சிட்டு இருக்காரு, அவருடைய நாடகங்கள்ல இவரை காணும். திடீர்னு கொஞ்ச நாள் கேப்புக்கு அப்புறம் மருதமணி தனியா ஒரு நாடகங்கள் நடிக்கிறாரு, அவரோட நாடகங்கள் வருது, அவர் தனி பப்புனா போறாரு. இப்படி ஒரு பிரச்சனை வருது. அப்ப டப்புன்னு ஒரு மேடையில இவரு ராதாகிருஷ்ணன் அவர் வயசுக்கு மீறி நான் ஒரு தாய்ப்பறவை, நான் ஒரு ஆலமரம், என்கிட்ட எத்தனையோ பறவைகள் வரும், எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுப்பேன், சொல்லி கொடுத்தேன்னு என்னை மறந்துட்டு போயிடுவாங்க, எனக்கு துரோகம் செய்வாங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்றார். இந்த மருதமணியை மனசுல வச்சு சொல்றதா தான் அது தெரியுது. என்னன்னா அதுக்கு மருதமணி ஒரு வீடியோ போடுறாரு. நான் அப்படி இல்லை, நான் வந்து எனக்கு ஏன்னா மருதமணியினுடைய அப்பா, இதுக்கு முன்னாடி இதோட மருதமணியுடைய பேக்ரவுண்டை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. மருதமணியுடைய அப்பா எம்ஜி அழகு அப்படிங்கிற ஒரு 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 40 வருடம் நாடகத்துறையில இருந்த ஒரு மனிதர், நாடகத்தில் நடித்து கொண்டிருந்த மனிதர். அவருடைய பையன்தான் இந்த மருதமணி. மருதமணியும் புதிதாக நாடகத்துக்கு அறிமுகமானவர் இல்ல, 22 வருடங்களாக நாடகத்துறையில நடிக்கிற ஒரு காமெடி நடிகர். காமெடி நடிகர் மட்டுமல்ல, எந்த கதாபாத்திரத்தையும் செய்யக்கூடியவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல நடிக்கக்கூடியவர். அந்த மதுரை நாடக சங்கத்துல ஒரு மெம்பரா இருந்து அந்த பகுதியில வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம்னா மருதமணியோடைய பேரும் ஒரு முக்கியமான அங்க வகிக்கும். அவரையும் அவரோடு சேர்த்து இன்னொருவரையும் சேர்த்து சொல்லுவாங்க அந்த நாடக உலகில, அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தினுடைய பார்வையாளர்கள் குறையும் போது அவருக்கு கொஞ்சம் ஒரு தொய்வு இயற்கையா எல்லாருக்கும் ஏற்படுற மாதிரி ஏற்படும். அதோட தொடர்ச்சியா ஒரே மாதிரியான கதாபாத்திரமா இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு கூட அவர் விரும்பியிருக்கலாம் அந்த ஒரு காலகட்டம். அப்ப இவரு நாடகத்துல சின்ன சின்னதா வளர்ந்துகிட்டு வராப்ல இந்த ராதாகிருஷ்ணன். இந்த ராதாகிருஷ்ணன் இந்த கொரோனா காலகட்டத்துல அவர் வந்து வீட்டுல இல்லாம செல்ல எடுத்துக்கிட்டு எல்லா இதுலயும் லைவ்ல போய் Facebook லைவ்ல இது மாதிரி நாடக நடிகர்கள்லாம் அந்த கொரோனால பொழப்பு இல்லாம இருக்கிறாங்கன்னு எல்லாரையும் வீடியோ போட்டு அவர்களுக்கு அந்த பொருளாதார உதவி எல்லாம் வாங்கி அதுல இப்ப அவருக்கு நிறைய பொருளாதார உதவிகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுல அவர்களுக்கு கொடுத்துட்டு நிறைய பேர் அதுல நாடக நடிகையா ரொம்ப ஃபேமஸா இருக்கிறவங்க பெண்கள்ல ராதா செல்வின்னு ஒருத்தவங்க, அவங்க வீடெல்லாம் காட்டுவார், பாருங்க இப்படி நடிக்கிறவங்க அவங்களோட வீடு எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாரு. அதெல்லாம் அந்த வீடியோல இருக்கு. அது மாதிரி அவர் அந்த வீடியோ போட்டோன்னே எல்லாரும் பொருளாதார உதவி செய்யறது விஷயங்கள்லாம் அவர் அதுல பாக்குறாரு. பார்த்துட்டு அதுல அப்ப அதுலயே அவர் கொஞ்சம் பிரபலமாகிறாரு. அதுக்கு முன்னாடி அவர் அந்த நாடகங்கள்ல நடிப்பாரு. நாடகத்துல அந்த நாடகங்கள் நடிக்கிற இடத்துல தெரியும் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் நடிக்கிறாரு அப்படின்னு தெரியும், அவ்வளவுதான். ஒரு பெரிய உச்சபட்சமான ஒரு விளம்பரம்லாம் அவருக்கு இல்லை அந்த காலகட்டத்துல. கொரோனால தன்னோட சக நடிகர்களை போய் இப்படி சந்திக்கிறப்ப எல்லா வீடுகளுக்கும் போகும்போது அப்ப மருதமணிக்கும் எல்லாருக்கும் போவார். அவர் எல்லாரையுமே காட்டுவாரு. எல்லா நிறைய நாடக நடிகர்களோட வீடுகள்ல அவங்க எவ்வளவு சிரமப்படுறாங்க அப்படின்லாம் காட்டுவாரு. அவங்களுக்கு பொருளாதார உதவி இந்த முகநூல் வழியா பார்த்து எல்லாரும் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், அதுல இருந்தது. ஆனா அதற்கு பிறகு இவர் வந்து இந்த கொரோனாவுக்கு அப்புறம் கடந்த இப்ப வந்து 2025 2024 தொடக்கத்துல அவர் வந்து அவர் கூட வந்து காடங்குளம் முருகன் அப்படின்னு ஒருத்தர் நடிக்கிறார் அந்த ராதாகிருஷ்ணனோட. அவர் வந்து என்ன நினைச்சிருக்காரு, ஏன்னா மருதமணியோடைய அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல அவர் என்ன ரோல் பண்ணாலும் சில விஷயங்கள் அவர் காமெடியா பேசுறது மிகப்பெரிய ஹிட் ஆகுது, அவருடைய பாடி லாங்குவேஜும் நல்லா இருக்குன்னு நினைச்சு காடங்குளம் முருகன் வந்து இவர்கிட்ட சொல்றாரு, ராதாகிருஷ்ணன்ட்ட, இது மாதிரி அந்த அழகு அண்ணன் பையன் ஒரு மருதமணி அண்ணன் வந்து ரொம்ப இதா இருப்பாரு, நம்ம நான் காமெடியா பப்புனா போட்டா ஹிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் இருந்திருக்கு. ஏன்னா அதை வந்து அந்த அவங்க மருதமணி போட்ட ரெண்டு வீடியோலையும் இவரு அந்த MK Radhakrishnan போட்ட ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் MK Radhakrishnan இப்போ ஒரு சேனல்ல இருந்து பேட்டி எடுத்திருக்கிறாங்க, அந்த பேட்டியில அவர் பேசுறது, இது எல்லாத்துலயுமே அது நமக்கு அது தெரியும். அதுல இது மாதிரி அவர்கிட்ட வந்து அவரை போட்டா நல்லா இருக்கணும்னே காடங்குளம் முருகன் வந்து இவர் அப்ரோச் பண்றாரு. அவரு ராதாகிருஷ்ணன் சொல்லி காடங்குளம் முருகன் வந்து மருதமணிகிட்ட பேசியிருக்காரு போல இருக்கு, வாங்க நம்ம சேர்ந்து நீங்க இதுல நடிச்சா நல்லா இருக்கணும்னே. அவரும் தொடர்ச்சியா கட்டபொம்மன் நாடகம் தான் இல்ல, அப்புறம் நம்ம வந்து அப்ப யூடியூப்ல போடுறதுல ஃபர்ஸ்ட்ல இந்த குரூப் தான் அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க, அதாவது MK Radhakrishnan group தான். அப்ப அவரு கூட யூடியூப்ல போடுறது, அவர் ஆரம்பத்துல செல்லுல போட்டுட்டு இருந்தது, சிலர் இதை அது வெளில வந்தோடனே சரி யூடியூப்ல இதை லைவ் பண்ணா நமக்கு வியூவர்ஸ் வருவாங்க அப்படின்னு சில யூடியூப் சேனல்ஸ் தானா உருவாயிருக்கு அந்த பகுதிகள், அந்த தென் பகுதிகளில் உருவாயிருக்கு. அப்படி சில இளைஞர்கள் யூடியூப் சேனலா அந்த நாடகத்தை மட்டும் போடக்கூடியவர்களா உருவாக்குறாங்க. அவங்க எல்லாம் போய் அவங்களெல்லாம் இவர் ராதாகிருஷ்ணன் கையில வச்சுக்கிட்டு அவர் போற நாடகங்கள்ல எல்லாம் போடுவாங்க. இந்த கோமாளி ரசிகன், நாடகக்கலை உலகம், MKR இறைவா நாடகம், இந்த மாதிரியான யூடியூப் சேனல்லாம் இருக்கும். அதுல எல்லாம் அவங்க எல்லாம் வந்து அதை ஷூட் பண்ணுவாங்க. அப்பதான் அது எல்லாருக்கும் போய் ரீச் ஆகுது. அந்த இதுல இவருக்கும் சரி நம்மளும் யூடியூப் வழியா போனா நம்ம உலகம் ஃபுல்லா தெரியும், அது இந்த நாடகத்துலதான் போடுறாங்க, ஒரு எண்ணம் ஒரு நடிகனுக்கு வரும்ல, எல்லா இடத்துலயும் ரீச் ஆகுறது ஒரு வாய்ப்பு தானேன்னு சொல்லிட்டு சரி காடங்குளம் முருகன் சொன்னோடனே தயக்கத்தோட சரி அப்படின்னு இருக்காரு. அப்புறம் இதை போய் அவங்க நாடக சங்கத்துல சொல்லியிருக்காரு. அப்ப மதுரை நாடக சங்கம் வந்து அவரு MK ராதாகிருஷ்ணனோட ஒத்துழையாமை அப்படின்னு ஒரு தடை போடுறாங்க. அதாவது ஒத்துழையாமைனா அவரோட சேர்ந்து நடிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பயும் இவர் வந்து மருதமணி யோசனை பண்ணிட்டு நடிக்க போயிருக்காரு. உடனே அவங்க மதுரை நாடகத்துல இருக்கிற சக நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அவனை நம்பி போகாத, அவனை பாதியிலே விட்டுருவான், அவன் ஒரு மாதிரி, அவன் தொடர்ச்சியா இது பண்ணிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை கேட்ட மருதமணி அது கொஞ்சம் தயங்கி தயங்கிட்டு சரிப்பான் இருக்காரு. அதை வந்து ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறாரு, இல்ல எனக்கு இந்த மாதிரி இதா இருக்கு, அதாவது இதை நேரடியா சொல்லாம எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அது பயமா இருக்குன்னு சொல்றது என்னன்னா, அவர் ஒரு நடிகர், 22 வருடமாக நாடகத்தில் நடிக்கக்கூடிய நடிகர். மேடை ஏறிட்டா மருதமணி தானாவே ஒரு அவரு தன்னிலை மறந்து ஒரு நடிகனாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான், ஒரு கலைஞன் தான் அவர். ஆனா ஏன் அந்த பயமா இருக்குன்னா, அவர் எப்போதும் அவருக்கு வசனம், பாடல்கள் எல்லாமே இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சம்பந்தப்பட்டது எல்லாம் அவர் மனப்பாடம் வைத்திருப்பார். அவருக்கு எல்லாம் தெரியும். அதுல வந்து தன்னிறைவு பெற்றவர். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தன்னிறைவு பெற்றவர். ஆனா இந்த மற்ற நாடக காமிக் அந்த பப்புனா அப்படி தனியா பண்ணும்போது அது புதுசா இருக்கு, அதுல எப்படி மக்கள் நம்மளை ஏத்துப்பாங்களா என்ன, இது எல்லாருக்கும் அந்த தயக்கம் வரும். அந்த மாதிரியான ஒரு தயக்கம் இவருக்கு ஏற்படுது. ஏற்படுறதுனால எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லுறாரு. அப்புறம் காடங்குளம் முருகன் சொல்லியிருக்காரு, அண்ணே நீங்க வாங்கண்ணே, நீங்க மேடையில ஏறினாலே உங்களை பார்த்து மக்கள் சிரிச்சிருவாங்கண்ணே. அது உண்மைதான். அவர் மேடையில ஏறினாலே அவரை பார்த்து சிரிக்கக்கூடிய தோற்றமுடையவர் தான் மருதமணி. வாங்கண்ணே பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவரு போயிருக்காரு. அவர் அவங்களோட பயணம் பண்ணியிருக்கிறாரு. அவரு பயணம் பண்ணும்போது இந்த மேடையில எல்லாரும் மருதமணிக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் வருது. இந்த யூடியூப் மூலமா இது போக போக இதை வந்து ராதாகிருஷ்ணன் ஒரு நல்ல ஒரு எப்படின்னா ஒரு அதை ஒரு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய திறமையுடையவராக தான் இருந்திருக்காரு. ஏன்னா அவரு மருதமணி அந்த வீடியோல சொல்றாரு, நான் நாடகத்திற்கு உள்ள போகும்போது அவங்க 50,000 55,000த்துக்கு நான் நாடகம் பேசுவாங்க. ஒட்டுமொத்தமா நாடகம் பேசுறது 50,000 55,000. நான் உள்ள போனதுக்கு அப்புறம் மருதமணிக்கும் நான் சம்பளம் அதுல கூட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய நாடகத்தினுடைய ரேட்டை ஏத்திட்டாங்க. 50,000 55,000 இருந்தது 70,000 80,000 போயிருக்குது. அப்ப அதோடு கூட அவருடைய சம்பளத்தையும் அவர் உயர்த்திருக்காரு. ஏன்னா இடையில அந்த அவர் அந்த யூடியூப்ல அந்த வீடியோக்கள்லாம் லைவ் எல்லாம் போடும்போது அவர் அந்த சக நாடக நடிகர்களுக்கு அந்த உதவிகள்லாம் பெற்றுக் கொடுக்கும்போது நான் அது அந்த அந்த இதுல அதுல சிலருக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும்ல, அந்த மாதிரி வரும்போது நான் மக்களுக்கு உதவி செய்ய போறேன், நான் ஒரு அன்பாலயம் கட்ட போறேன்னு சொல்லி ஒரு ஒரு 4 வீடு கட்டி ஒரு சிலருக்கு கொடுக்குறாரு. அப்புறம் அன்பாலயம்னு ஒரு கட்டடம் கட்டி அதுல முதியோர்களை எல்லாம் கொண்டு வந்து பராமரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு வீடியோ போடுறாரு. அது ஒண்ணு நடத்துறாரு. அதெல்லாம் இந்த இடையில தான், இந்த இடைப்பட்ட காலத்துல அந்த கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோல இருக்கும், அது அவரு பண்றாரு. இப்ப அதையும் சொல்லி நான் அன்பாலயம் நடத்துறேன், இந்த மாதிரி இது பண்ணுவேன், எனக்கு சம்பளம் கூட வேணும், எனக்கு இவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் இன்றைக்கு 30,000 வரைக்கும் டிமாண்ட் பண்ணக்கூடிய நடிகரா அதுல தன்னை உயர்த்திக்கிட்டாரு. ஏன்னா இப்ப மருதமணி எம் ராதாகிருஷ்ணன், MK ராதாகிருஷ்ணன்னா அது நல்லா போகுது அப்படின்னு சொல்லி அப்ப அவரு தனக்கு ஒரு டிமாண்டை உருவாக்கிறாரு. அவர் மேடையில பேசும்போதே நான் இது மாதிரி எல்லாரையும் வளர்த்து விடுவேன் வளர்த்து விடுவேன்னு சொல்றாரு. ஒண்ணும் இல்ல, வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல 22 வருஷங்களா நடிச்சிட்டு இருந்த ஒரு நபரை இந்த பப்புனா இவர் அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கு அவர் அந்த மேடையிலே எப்பொழுதுமே என்னை அறிமுகப்படுத்தி உலகமெல்லாம் கொண்டு சென்றேன் அப்படின்னு அவர் ஒரு டைலாக் பேசுவார் மருதமணி. அந்த மாதிரி அந்த அவர் பேசுவாரு. அது வந்து இவரு ரசிப்பாரு. திடீர்னு இவருக்கு ஒரு பெரிய கிரேஸ் வருது. அப்புறம் நாடகம் புக் பண்ணவே மருதமணிகிட்ட தான் நிறைய மருதமணிகிட்டையும் புக் பண்ண வந்திருக்காங்க. நீங்க ஏன் புக் பண்றீங்க, நான் தான் புக் பண்ணேன். ஏன்னா நாடக அமைப்புன்னு பண்ணுனா எல்லாருக்கும் பணம் கொடுத்தது போக மிச்சமாகிற பணத்தை அந்த நாடக அமைப்பாளர்கள் எப்பொழுதுமே எடுத்துப்பாங்க. அது அவங்களுக்கு உரியது தான். ஏன்னா அந்த நாடக அமைப்புக்காக அவங்க சில வேலைகள்லாம் செய்வாங்க, அதனால அது அவங்களுக்கு உரியது. அந்த மாதிரியான நாடகத்தை இவரு பிடிச்சா இவரு தனி ட்ராக் எடுத்துருவாரோன்னு இவருக்கு ஏதோ ஏற்பட்டிருக்கும் போல இருக்கு. இதுக்கு இடையில இவருக்கு மேனேஜரா நரேன்னு ஒருத்தரை இவர் அப்பாயின்ட் பண்ணி வச்சிருக்காரு, எம் ராதாகிருஷ்ணன். அந்த நரேன் இவர்கிட்ட நிறைய பண மோசடிகள்ல செஞ்சுட்டாரு. இவருடைய பணங்கள்ல கையாடல் ஏதோ பண்ணிட்டாரு. அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கம்ப்ளைண்ட் போயிடுச்சு. அதுல அவர் 50,000 கொடுத்துட்டதாகவும் மீதி பணத்தை கொடுக்க வேண்டியதா ஒரு 5 லட்சத்துக்கிட்ட அவர் வந்து மோசடி பண்ணிட்டாரு, இல்ல அதை விட தாண்டி இருக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் அவர் அந்த வீடியோல சொல்றாரு. அப்படி மோசடி பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் அந்த இடத்துல இவரை கொண்டு வந்து சேர்க்கிறார். மருதமணி வந்து எனக்கு 5000 சம்பளம் வேணும் அப்படின்னு அவர் வந்து கேக்குறாரு அப்படின்னு தனியா வந்து கேக்குறாரு அப்படின்னு. அதுக்கு மருதமணி கொடுத்த விளக்கம் என்னன்னா, நான் எடுத்த நாடகங்கள்ல நான் வந்து எனக்கு சம்பளமாக, ஏன்னா இவங்க எப்போதுமே சம்பளம் 3500 ரூபா தான் கொடுப்பாங்க, அது எனக்கு கொடுத்த சம்பளம். இன்னொன்னு அவர் கூட ஒரு பையன் அந்த கோமாளி ரசிகன் நாடக கலை உலகம் நடத்துற யூடியூப் சேனல் நடத்துற கனின்னு ஒருத்தர், அவர்கிட்ட அவர் வந்து அவருக்கு ஒரு 1000 ரூபாய், ஏன்னா அந்த யூடியூப்ல வர ரெமுனரேஷன் இல்லாம அப்ப அவரு கூட வரும்போது அவர் அவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்வார். இவ்வளவு கேமரா லைட்டு செட்டிங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு ஓடியாரு வந்து அவரு செட் பண்ணி வைக்கிறது, அவர் வந்து அவங்க கூட அவங்களுக்கு கூட மாட உதவி செய்யறது அப்படின்னு இருக்கனால அவர் யூடியூப்ல வராரு, அவருக்கு ஒரு வருமானம் வேணும், அவருக்கும் கல்யாணமானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஊர்காரவங்கள்ட்ட இவர் பேசுற நாடகத்துல ஊர்காரவங்கள்ட்ட யாருடைய பணியும் தொடாம ஊர்காரவங்கள்ட்ட 1000 ரூபாய் அவருக்கு பணம் கொடுங்கன்னு வாங்கி கொடுக்கறதா இருக்கு. அதை வந்து இவரு 5000 ரூபாய் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசுறாரு. யாரு? இந்த ராதாகிருஷ்ணன். அதை இல்லை அப்படின்னு மறுத்துட்டாரு. அப்புறம் அவரு, தம்பி இது எல்லாரும் என்னை கமெண்ட்ல திட்டினாங்க, அவங்களுக்கு தான் நான் அந்த பதில் சொன்னேனே தவிர நான் வந்து உனக்கு பதில் சொல்லல, அதனால நீ உன் என்ன பேச வேணாம், நான் உன்னை பேச வேணாம். ஆனா வார்த்தைக்கு வார்த்தை இவர் வந்து நான் எல்லாரையும் வளர்த்து விட்டேன், நான் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தேன். ஆக்சுவலா நடிக்க அவர் ஒரு நடிகருடைய பையன், அவரு நடிச்சிருக்க நாடகங்கள் இப்பவும் அந்த பழைய நாடகங்கள்லாம் வருது. அந்த யூடியூப் வராத காலத்துக்கு முன்னாடி அவங்க எடுத்த நாடகங்கள்லாம் இப்ப திரும்ப யூடியூப்ல அப்லோட் பண்ணிருக்காங்க. லேட்டஸ்டா அது வந்துகிட்டு இருக்கு. மருதமணி நடித்த அந்த கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த நாடகங்கள்லாம், அதுல அவர் எவ்வளவு பாடல்கள் பாடுறாரு, எவ்வளவு மனப்பாடமா வசனங்கள் பேசுறாரு, அப்புறம் டைமிங்ல எப்படி ஜோக் அடிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம். அவரோட நடிப்பு திறமை எப்படி இருக்குன்ட்டு. ஆனா இவரு என்னமோ புதுசா சொல்லுது. ஏன்னா ஒரு பபுனா புதுசா வரும்போது சில விஷயங்கள் நான் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அது சாதாரணமா சொல்றது, அது ஒரு டிஸ்கஷன் தான் நடிகர்களுக்குள்ள. இன்னைக்கு அவ்வளவு பெரிய நடிகர் பசுபதி பாண்டியன், இயக்குனர் மாரி செல்வராஜோட பட பைசன் படத்துல நடிச்சதுக்கு அவர் சொல்றாரு, டைரக்டர் என்ன சொன்னாரோ நான் அதை செஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இயக்குனர் சொல்றாரு, இல்ல அண்ணன்ட்ட நான் அந்த கான்செப்டை தான் சொல்லுவேன், அண்ணன் அதுக்கு ஒரு தனி பிளேவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ரஞ்சித்தும் நான் ஒரு கான்செப்டை சொன்னா போதும், நடிச்சு காட்ட வேணாம், அண்ணன் அவ்வளவு பிரம்மாண்டமா நடிப்பாருன்னு சொல்றாரு. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெருந்தன்மை. அது நடிகர்கள் அப்படிதான் இருப்பாங்க. இது ஒரு டிஸ்கஷன் கூடி ரெண்டு பேரும் நடிக்கிறோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி பண்றது சகஜம். இதுல வந்து நான் சொல்லி கொடுத்தேன் சொல்லி கொடுத்தேன், என்னாலதான் வளர்ந்தாரு. அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் இல்லாம இந்த மற்ற இதுல பப்புனா அறிமுகப்படுத்தினது இவரோட நாடகத்துல. இவரு அவரை வச்சு கொஞ்சம் இவரும் ஃபேம் ஆகிட்டாரு, இவரும் ஃபேமஸ் ஆகிட்டாரு. மருதமணியும் போய் சேர்ந்தார், மருதமணியும் யூடியூப் வழியா போய் சேர்ந்தாரு. இவரும் மருதமணியால வளர்ந்தாரு. ராதாகிருஷ்ணனும் மருதமணியால வளர்ந்தார் என்பதுல மாற்று கருத்தே இல்லை, அது அவருடைய மனசாட்சிக்கு தெரியும். அதே மாதிரி மருதமணியும் ராதாகிருஷ்ணனால வளர்ந்தாருங்கிறது அவரு மறுக்கல. ஏன்னா இந்த இடத்துல இந்த யூடியூப் எல்லாம் இப்ப இங்க வரும்போதுதான் எனக்கு கிடைச்சிச்சு, அதனால உண்மையான ஒரு திறமை எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சினிமா பக்கமும் அந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் நடிக்கிறார். அதே மாதிரி மருதமணியும் போறாரு. இப்ப கூட ஏதோ ஒரு புது படத்துல நடிக்கிறார். என்ன இப்ப இதுல செய்தினா, ஒரு இப்ப பேசின ஒரு சேனல்ல ராதாகிருஷ்ணன் ரொம்ப இதா இனிமேல் வந்தா சேர்த்துக்க மாட்டேன் அப்படி இல்லை. இன்னைக்கு ராதாகிருஷ்ணனுக்கு நாடகங்கள் வரதை விட மருதமணிக்கு பல நாடகங்கள் வருது. மருதமணி இன்றைக்கு நிறைய இளைஞர்களோட பணிபுரிகிறாரு. அங்க எந்த தலைக்கணமும் இல்லாம அவர்களை பாடி ஷேமிங் பண்ணாம ரொம்ப அழகா போறாங்க. நாடகத்துல இந்த ரெட்டை வர்த்த வசனங்கள் பேசுறதுங்கிறது சகஜம். நாடகங்கள்ல சாதாரணமா கிராமப்புறங்கள்ல அவர்கள் மத்தியில மக்கள் மத்தியில அதை ரசிக்கவே மக்கள் கூட்டம் போகும். அங்க போய் உட்கார்ந்து விடிய விடிய நாடகங்கள் பார்ப்பாங்க. ஆனா இவர் பாடி ஷேமிங் பண்றதெல்லாம் நாடகத்துல ரொம்ப குறைவாதான் இருக்கும். அதை கையில் எடுத்தது ராதாகிருஷ்ணன் தான். ஆனா அதையும் கடந்து இவரு தான் கூட ஒரு டீமையும் வளர்ந்துட்டு இவங்க போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல ரொம்ப திமிராவும் நான் தான் வளர்த்து விட்டேன், நான் தான் நடந்து விட்டேன்னு ஒரு ராதாகிருஷ்ணன் பேசுவது ரொம்ப தலைக்கணமாகவும் ஒரு கலைஞனுக்கு அது வந்து முறையற்றதாகவும் தெரியுது.
இது எல்லாத்தையும் கலந்து ஈகோ இல்லாம இதே மருதமணியும் ராதாகிருஷ்ணனும் இணைந்து நடித்தா நல்லாதான் இருக்கும். ஆனா அந்த மருதமணி என்ற ஒரு மகா கலைஞன் இதாலதான் இவராலதான் இவரு சொல்லி கொடுத்துதான் வந்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இல்லாம அவரை இன்சல்ட் பண்ற மாதிரி போற இடத்துல எல்லாம் பேசணும், இந்த பேட்டிகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது இல்லாம இன்றைக்கு தனக்குன்னு அவரை வச்சு ஒரு வருமானத்தை இவரும் உருவாக்கிட்டாரு. ஏன்னா அவர் வெளிப்படையா அதுல ஒரு விஷயத்துனா இவரு 30,000 ரூபாய் தன்னுடைய நாடகத்துக்கான சம்பளமா கேட்கக்கூடியவர். அவருக்கு ஈக்குவலா ஒரு பேரை உருவாக்கிட்டு இருக்கிற நடிகருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், 3500 ரூபாய் தான் கொடுத்திருக்காரு. இதுலயே தெரியும். ஏன்னா அந்த நாடக குழுவினர்ல இருக்கிறவங்க எல்லாம் கேட்டா அவரு சம்பளத்துல பெருசாலாம் எங்களுக்கு ஏத்தி கொடுக்க மாட்டாரு, அவர் வாங்குறதுல அவர் எவ்வளவு வாங்கிறாரு என்ன போறாருன்னு எங்களுக்கு தெரியாது, அதுல அவர் கராரா இருப்பாரு. எங்களுக்கு கொடுக்க வேண்டியது எல்லாமே எங்களுக்கு இவ்வளவுதான் சம்பளங்கள், ஆயிரங்கள்ல தான் இருக்கும், இவ்வளவுதான் கொடுப்பாங்க, இவ்வளவுதான், இதோட தான் நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்றாங்க அவங்க எல்லாரும். இதுல இருந்து இந்த நாடக கலைஞர்கள் ஒருவரை ஒருவரை தாக்கிக்காம அதே மாதிரி ஒரு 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 கலைஞனை இப்படி இழிவுபடுத்துறது, எம் மருதமணின்ற ஒரு கலைஞனை வந்து ஒருமை, அதாவது அவர் எப்படின்னா என்னமோ அவரு ஒண்ணுமே இல்லாத, ஏன்னா ஒரு ஒரு கலைஞனுக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும், அதுல ஒரு மகா கலைஞன் தான் அவரு. இவரு இத்தனை ஆண்டு காலம் நாடகத்துல இருந்ததுல இவருக்கும் நடிக்கக்கூடியவர் தான் நம்ம இந்த ராதாகிருஷ்ணனும். ஆனா இது வந்து இந்த கலைஞன் வந்து ஒரு பாடி லாங்குவேஜ்னாலே எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய கலைஞன். அதை வந்து நான் தான் சொல்லி கொடுத்து நான் தான் சொல்லி இது யாரும் கிளைம் பண்ண முடியாது. ஒரு இடத்துல ஒரு அறிமுகப்படுத்துறோம், ஒரு இன்னொரு தளத்துல இந்த நாடக உலகத்துக்கே அறிமுகப்படுத்தல, அது ஒரு முக்கியமான விஷயம். நாடக உலகத்துக்கு அவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி அறிமுகமாயிருக்கிறார். இந்த பப்புனாக இந்த கதம்ப நாடகங்கள்ல இந்த மற்ற வள்ளி திருமண நாடகங்கள்ல அறிமுகப்படுத்தினதை அதை கூட நன்றி மறவாமல் இன்றைக்கும் பேசுறார். இதையும் ராதாகிருஷ்ணன் மனசுல வச்சுக்கணும். இந்த செய்தியும் நீங்களும் தெரிஞ்சு இது ஏன்னா இது ஒரு பக்கம் இந்த சோசியல் மீடியால ஒரு வைரலா போயிட்டு இருக்கு. இதையும் நம்ம Damaaram நேயர்கள் தெரிஞ்சுக்கணும், சொந்தங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விரும்பி இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். பிடிச்சிருக்கும், நீங்க எல்லாருமே இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி நாமும் நம்ம சேனலை இன்னும் மெருகேற்றுவதற்கு முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.